6 மாதம் ஒரு வருடம், 2 ஆண்டு தண்டனை இலங்கை அரசு விதித்துள்ளது. இந்திய அரசே, இந்திய அரசு, இலங்கை அரசுக்கு துணை போகாதே, இலங்கை அரசுக்கு துணை போகாதே. விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. அரசு, இலங்கை அரசுக்கு துணை போகாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இலங்கை அரசை கண்டி
இருந்து கடலுக்கு போன ரெண்டு விசைப்படகையும் 17 மீனவர்களையும் வந்து சிறைபிடிச்சாங்க. இதை கண்டிச்சு இன்னைக்கு தங்கச்சி மடத்தில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடக்குது. மத்திய அரசுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் உடனே மத்திய அரசு இந்த படகுகளை மீனவர்களை விடுவிக்கணும். அப்படி தவறும் பட்சத்தில் அனைத்து மாவட்டத்தை ஒன்றிணைத்து ரயில் மறியல் பண்றதா முடிவு செஞ்சிருக்கோம். அது திட்டமிட்டபடி நடக்கும். கண்டிப்பா இந்த அகிம்சை போராட்டத்தை பார்த்து மத்திய அரசு இந்த படகுகளை மீனவர்களை விடுவிக்கணும்.
பொருளோடய நாங்க எல்லாம் அழிஞ்சிருவோம் போலயா. எங்க பிள்ளைய எங்க பொருளையும் மீட்டு கொடுக்க இந்த மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க கும்பிட்டு கேட்டுக்கிறோம்யா. இந்த பச்சை பிள்ளைகளை எங்களால வச்சு பாதுகாக்க முடியலையா. அழுகுதுங்கய்யா, அப்பா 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 அப்பான்னு. நாங்க எப்படியா ஆறுதல் சொல்ல முடியும்? எங்களுக்கு வாழ வழி இல்லையா. நாங்க எங்களுக்கு சீக்கிரம் நாங்க தீ குளிச்சு செத்து போயிருவோம்யா. எங்க பிள்ளையும் பொருள் வரலைன்னா, எங்க பிள்ளையும் பொருள் வரலைன்னா நாங்க தீ குளிச்சு செத்துருவோம். இந்த அரசுகளுக்கு நாங்க வந்து கோரிக்கை வைக்கிறோம்யா. எங்க பிள்ளையும் எங்க பொருளையும் மீட்டு கொடுக்க சொல்லுங்கய்யா. என் பேர் அருள்மேரியா.